திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா கோயிலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இன்றைக்கி வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை பூஜை அம்பாளுக்கு நல்லா பண்ணியிருக்கிறோம். அம்பாளுடைய தரிசனத்தை நீங்களும் பார்த்துட்டு அம்பாளுடைய கருணையும் ஆசீர்வாதையும் ஆசையும் பெற வேண்டும் என்று உங்கள் அருள்வாக்கம்மாவுடைய ஆசை. எல்லாரும் அம்மாவுடைய ஆசை, அம்மாவுடைய அலங்காரத்தை பாருங்கள். அம்மாவுக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வைங்க. வேண்டுதல் எதனாச்சும் என்னை வந்து ஃபோன் பண்ணி நிறைய பேர் ஃபோன் பண்ணி சில விஷயங்களை கேட்குறீங்க. அந்த விஷயங்களை கமெண்ட் மூலியமாக தெரிவிங்க. ஏன்னா எனக்கு வரல அருள்வாக்கு இருக்கிற டைமில் வந்து என்னால் வந்து நீங்கள் பேசுகிறத ஃபோன் எடுக்க முடியலைன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. அதை தெரிவித்தா நான் உங்களுக்கு ஃபோன் கால் மூலியமாக பண்ணி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அதனுடைய விவரம் என்னன்னு நான் அறிஞ்சு அம்மா கிட்ட கேட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன். பேச முடியாதவங்க கமெண்டில் தெரிவிங்க உங்களுடைய கோரிக்கைகளை. உங்களுடைய கோரிக்கைகளை நான் அம்மா இடத்துல சேர்க்குறேன். அம்மா கண்டிப்பாக உங்களுக்காக மனம் இறங்கி வந்து நீங்கள் கேட்குறத அருள் புரிவா. நம் ஸ்ரீ வேட்டகாளி அம்மா அருள்மிகு சக்தியாக இங்கே அமர்ந்திருக்கிறா. அந்த சக்திக்கு ஈடு இணையே இல்லை. எல்லா தெய்வங்களும் எல்லா காளிமார் தாய்களுமே நம்மளுக்காக தான் இருக்கிறாங்க. நம்ம மனசுத்தத்தோடு அம்மாவே உன்னுடைய பாதமே எனக்கு சரணம் அம்மா அப்படின்னு நம்ம கேட்கும் போது அம்மா மனம் இறங்கி வந்து நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பா. சிலர் வந்து என்னுடைய குழந்தைக்கு கால் பிரச்சனை, அம்மா எனக்கு குழந்தை எழுந்து நடக்க முடியல. சிலர் வந்து அம்மா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அம்மா எனக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படின்னு எத்தனையோ அம்பாளுடைய குழந்தைங்க எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. ரொம்ப அவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி. அம்பாள் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு நீங்கள் பண்ணுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி. அம்பாளுடைய அனுகிரகமும் கருணையும் உங்களுக்கும் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் அம்பாளை முழுமையாக நம்பி வீடியோவில் பார்க்கும்போது கூட நம்ம அம்பாளை வந்து நம்பி அம்பாள் கிட்ட நீங்கள் வேண்டுதல் வைங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அம்மா உன் சன்னிதானத்துக்கு நான் வரேன்னு சொல்லி நீங்கள் அங்கேயே இருந்து கூட அம்பாளை வேண்டிக்கோங்க. என்னைக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுதோ அன்னைக்கு அம்பாள் வந்து அம்பாள் தரிசனத்தை நீங்கள் பார்த்துட்டு அம்பாளுக்கு ஒரு ஆராதனையும் அபிஷேகமும் நீங்கள் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தால் ஒரு அபிஷேகத்தை பண்ணிவிட்டு அம்பாளை வணங்கிட்டு போங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. இப்போ பூஜை பண்ணுறேன். இதை வந்து நீங்களும் ஆராதனை எடுத்துக்கோங்க. அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் கிடைக்கட்டும். அம்பாளுடைய சக்தி எல்லாமே வந்து நமக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து ஆதிசக்தியானவளே அலங்கார அருள்விழியே காத்தருள்வாயாய் கனக துர்கையவள் அங்கார சக்தியவள் அடிவரும் தேவியரே அம்மணி ஓடி வர வேணுமடி ஓங்கார சக்தியானவளே அதியும் பரம்பொருளே அகிலாண்ட பிரம்மாண்ட கொடிய நாயகியே ஆதி உமையவளே அங்கார சக்தியானவளே.